சுப்ஹானல்லாஹ். அல்லாஹுடைய ஆற்றல் வல்லமை இறந்தவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயிர் கொடுத்து நாளை மறுமையில் எழுப்புவது. அல்லாஹுடைய ஆற்றல், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு நேர்வழியை நாடுவானோ அவர்களுக்கு நேர்வழியை கொடுப்பது. அல்லாஹுடைய அருளுக்கு முன்னதாக அல்லாஹுடைய ஆற்றல் மிஞ்சியது. அவன் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு நேர்வழியை தருவான், யாருக்கு நாடுகிறானோ அவர்களை நேர்வழியிலிருந்து அல்லாஹ் விலக்கி விடுவான். அதைத்தான் அவனுடைய நாட்டத்தை பற்றி, ஆற்றலை பற்றி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான். சூரத்துல் கதருடைய 56வது வசனத்தில், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. நபியே, நீங்கள் விரும்புவோரை நேர்வழியில் செலுத்த உம்மால் முடியாது. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வசனம் பாருங்கள். அபூ தாலிபின் நேர்வழியை விரும்புகிறார்கள். உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையில் நான் வாதிடுவேன் என்று சொன்னார்கள். அப்போது அல்லாஹ் இறக்கினான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த. நபியே, நீங்கள் விரும்பிய காரணத்தால் ஒருவருக்கு நேர்வழியை கொடுக்க முடியாது. வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. அல்லாஹ் நாடியவர்களுக்கு நேர்வழியை அவன் கொடுப்பான் அவன் ஆற்றலிலிருந்து. வஹுவ அஅலமு பில் முஹ்ததீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள், இன்ன குலூப பனி ஆதம் பைன இஸ்பஐனி மின் அஸாபிஇர் ரஹ்மான். ரஹ்மானுடைய கரங்களில் இருக்கிறது மனிதர்களுடைய உள்ளங்கள். ககல்பின் வாஹிதின், ஒரே உள்ளத்தை போன்று. யுஸர்ரிஃபுஹு ஹைது யஷா, அவன் எப்படி நாடுகிறானோ அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருப்புவான். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே இந்த ஹதீஸை ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது சொன்னார்கள், ஃபமன் ஷாஅ அகாம் வமன் ஷாஅ அஸாக். அல்லாஹ் நாடியதை நிலையாக்குவான், அல்லாஹ் நாடிய உள்ளங்களை ஈமானில் நிலைப்படுத்துவான், அல்லாஹ் நாடிய உள்ளங்களை விலக்கி விடுவான், நேர்வழியிலிருந்து தவறும்படி செய்து விடுவான். முஆத் அவர்கள் இந்த ஹதீஸுக்கு பிறகு ஓதினார்கள், ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இது ஹதைத்தனா. யா அல்லாஹ், நேர்வழியை கொடுத்ததற்கு பிறகு எங்கள் உள்ளங்களை பிளறச் செய்து விடாதே என்று. சுப்ஹானல்லாஹ். வமா தஷாஊன இல்லா அன் யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். சூரத்து தக்வீருடைய 29வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வமா தஷாஊன இல்லா யஷா அல்லாஹ். நீங்கள் நாடுவதெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் நாடியதை தவிர நீங்கள் நாடியது எதுவும் நடக்காது. வமா தஷாஊன், நீங்கள் நாட முடியாது. இல்லா அன் யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அகில உலகங்களை படைத்த அவன் நாடாதவரை. சூரா யாசின் 82வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். அல்லாஹ்வுடைய ஆற்றலை கவனியுங்கள், அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை கவனியுங்கள். இன்று அவனுடைய மகத்துவத்தை, அவனுடைய ஆற்றலை விளங்காத காரணத்தால் தான் எம்முடைய வாழ்க்கை கவலையில் இருக்கிறது, எம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகளை நினைத்திருக்கிறது, எம்முடைய வாழ்க்கை சோதனையால் சூழப்பட்டிருக்கிறது.
இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். அவன் ஒன்றை செய்ய வேண்டும்.